நசாயி அது இது ஒரு பெரிய ஆதமா நான் போய் சொல்றேன், இது ஒரு மேட்டரே கிடையாது. பேர் நசாயிங்கிறது Hadhees ஓ Quran ஓ கிடையாது, ஒரு அரபு மொழி சொல்லும் கிடையாது. நசாங்கிறது ஒரு ஊருக்கு பேரு, அந்த ஊர்ல பிறந்ததுனால ஒரு நசாயிம்பாங்க. ஒரு ஊர் பேருங்கிற வகையில உள்ள ஒரு சொல்லா இருக்கிறதுனால மக்கள் அறிமுகத்துல உள்ள என்னத்துக்கு போட்டு மாத்துவோம் அப்படின்னு செய்யறோம். இப்ப ஜாஃபர்னு பேர் வைக்கிறாங்க. ஜாஃபர்னு ஒருத்தன் ஜஹுபருமா, ஒருத்தன் வந்து ஜாஃபருமா, ஒருத்தன் ஜாஃபருமா. இதெல்லாம் ஒரு பெரிய மேட்டர். எப்படி மக்கள் அதிகமா கூப்பிட்டுக்கிறாங்களோ அந்த மாதிரி கூப்பிட்டுக்கிற வேண்டியதுதான். இப்ப ஷேக் அப்துல்லா ஜமாலி 100 தடவை சொன்னேன். ஷேயன்னா இருக்கு அரபில முதல்ல ஷைகுன்னு தான் நான் சொல்லணும், ஷைக்கு அப்துல்லான்னு சொல்லணுமே தவிர ஷேக் அப்துல்லான்னு சொல்லலாமா? சேயன்னா இருக்கு அரபில, சாசி சூ தான் இருக்கே தவிர சேயெல்லாம் கிடையாது. அப்ப ஷேக் அப்துல்லா, அதே ஷேக் அப்துல்லா தப்பா சொன்னீங்கன்னு சொல்ல முடியுமா? அப்படித்தான் எல்லாரும் சொல்றாங்க, நானும் ஷேக் அப்துல்லாங்கிறேன், அவ்வளவுதானே தவிர இதெல்லாம் ஒரு மார்க்க விஷயமா? ஒரு பேரை சொல்ற விஷயம் எப்படி மக்கள் புரிந்து கொள்வார்களோ அது மாதிரி ஒரு விஷயம் தான். Quran Hadhees ஐ மாத்தக்கூடிய மேட்டர் இதெல்லாம் கிடையாது. தப்புனா ஒத்துக்கிற வேண்டிய, திருத்திக்கிற வேண்டிய, இது திருத்துற விஷயமே இல்ல. தேவைண்டா தான் திருத்துவோம். ஒரு மசாயிலா அகீதா நம்பிக்கை சம்பந்தப்பட்டது ஏதாவது பாரதூரமா விளைவு வந்தா திருத்துவோம். என்னமோ போயிட்டு ஒருத்தர் மைதி பிச்சைன்னா பேர் வச்சிருப்பாங்க, நாங்க திருத்துவோமா? மைதீன் பிச்சைன்னு பேர் வைக்க கூடாதுன்னு நாங்க சொல்லிக்கிறோம். அவனுக்கு பேர் மைதீன் பிச்சையா இருந்தா மைதீன் பிச்சை தான் கூப்பிட முடியும், அது அவன் பேரு. அந்த மாதிரி வந்து ஒரு மக்கள் எப்படி கூப்பிட்டுக் கொள்கிறார்கள் அடிப்படையில வைத்துக் கொண்டுதான் நம்ம என்ன செய்யணும். மொஹீதீனே மைதீன் தான் சொல்லுவாங்க. முஹீதீன் தான் அந்த சொல்லுடைய சரியான சொல்லு கூட. நம்மளும் மைதீன் தான் சொல்லிட்டு இருப்போம். ஏன் மக்கள் இப்படிதான் சொல்றாங்க. அரபி இலக்கணம் விவாதத்துல பேசும்போது ஒழுங்கா சொல்லிக் கொள்ளலாம். அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் அது ஒரு விஷயமாச்சா.